ஹாய்ங்க, அனைவருக்கும் வணக்கம். வாங்க, இன்றைக்கி என்ன சமையல் பார்க்கலாம். இது இது வந்து நேற்று வச்சு சீம்பாலுங்க. மீதி எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தோம். இப்போ காலையில் சாப்பிட போகிறோம். சாப்பாடு வச்சுருக்கிறேன். மதியத்துக்கு சாப்பாடுங்க. காலையில் சாப்பிட்றதுக்கு தோசை சாப்பிடும்போது ஊற்றிடுவோங்க. அதனால் அது எடுக்கல, வீடியோ எடுக்கல. பச்சைப்பயிறு கடைஞ்சிருக்கிறேன். சூப்பராக இருக்கும். நெய் ஊற்றி சாப்பிட்லாம், இல்லைன்னா எண்ணெய் ஊற்றி தேங்காய் ஊற்றி சாப்பிட்லாங்க. ரொம்ப அருமையாக இருக்குங்க. இது நேற்று மதியம் வச்சு சம்பல் கஞ்சிக்கு, மட்டை அரிசி கஞ்சிக்கு வச்சு சம்பல் இருக்குது. கத்திரிக்காய் வந்து பொரியல் தான் வைக்கலான்னு பார்த்தா கடைசியில் அப்படியே தொக்கு மாதிரி வச்சுட்டாங்க. இது அந்த பெரிய பெரிய கத்திரிக்காய் எப்படி இருக்குன்னு தெரியல. இன்றைக்கி தான் இந்த கத்திரிக்காய் செஞ்சுருக்கிறேன். மோர் அடிச்சிருக்கிறேங்க. மோர் அடிச்சிருக்கேன். இன்றைக்கி இவ்வளோதாங்க எங்கள் வீடியோ. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.